இந்த கதையினை கேட்கும்போது இது ஏதோ புராண காலத்து கதை என்று தோன்றலாம். ஆனால் இது அறிவியல் பூர்வமான ஒரு வரலாறு. பாரதத்தின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் கதை. கிறிஸ்துவுக்கு முன்பு இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகாமுனிவர் சரகரின் வாழ்க்கை வரலாறு இது. பயணிக்கும் மருத்துவர்.
வணக்கம், அனைவரையும் கண்ணாடிக்கு வரவேற்கிறோம். இந்த கதையை நீங்க எங்கிருந்து கேட்டீங்கன்னு ஒரு கருத்து சொல்ல முடியுமா?
சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தை ஒருமுறை கற்பனை செய்து பாருங்கள். பண்டைய இந்தியாவின் சில்க் ரூட் சாலைகளில் புழுதி படலங்கள் அடங்குகின்றன. கனிஷ்க பேரரசரின் அரண்மனையில் தத்துவ ஞானிகளுக்கும் மன்னர்களுக்கும் இடையே ஒரு மனிதர் நடந்து செல்கிறார். பேரரசுகளை விடவும் அதிக காலம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை உலகுக்கு வழங்கிய மனிதர் அவர். அவர்தான் சரகர். சரக் என்ற சொல்லுக்கு பயணிப்பவர் என்று பொருள். அவர் கிராமம் கிராமமாக பயணம் செய்தது நோயாளிகளை குணப்படுத்த மட்டுமல்ல, வாழ்க்கையின் உண்மையான தத்துவத்தை அருகிலிருந்து காண்பதற்காகவும் தான் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஒரு நோயாளியை வெறும் மனிதராக பார்க்கவில்லை, மாறாக அகில அண்டத்தின் ஒரு சிறிய வடிவமாகவே பார்த்தார். இன்று நாம் அவரை ஆயுர்வேதத்தின் தந்தை என்று அழைக்கிறோம். ஆனால் அந்த தொன்மை காலத்தில் மனித உடலின் ரகசிய மொழியை கண்டறிந்த மேதை அவர். பல நூற்றாண்டுகளாக வாய்மொழியாக கைமாறிக் கொண்டிருந்த அறிவை Charaka Samhita என்ற மகத்தான சமஸ்கிருத நூலாக அவர் மாற்றினார். நூற்றி இருபது அத்தியாயங்கள், பனிரெண்டாயிரம் ஸ்லோகங்கள், இரண்டாயிரம் மூலிகை மருந்துகள், ஐநூறு வியாதிகளுக்கான தீர்வுகள் என அந்த நூல் வெறும் புத்தகம் மட்டுமல்ல, ஒரு முழுமையான அறிவியலின் பிறப்பிடமாக இருந்தது. திரிதோஷக் கோட்பாடு. சரகரின் ஞானம் ஒரு அடிப்படை கேள்வியிலிருந்து தொடங்கியது. நமக்கு ஏன் நோய் வருகிறது? மற்றவர்கள் நோய்க்கு காரணம் தீய சக்திகள் என்றோ அல்லது துரதிருஷ்டம் என்றோ சொன்னபோது சரகர் உடலின் சமநிலை மீது கவனம் செலுத்தினார். உடலின் மூன்று ஆற்றல்களைப் பற்றி அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவையே திரிதோஷங்கள். ஒன்று, வாதம். இது காற்றைப் போல இயக்கத்தின் ஆற்றல். இது நமது சுவாசம் மற்றும் நரம்பு மண்டலத்தை கட்டுப்படுத்துகிறது. இரண்டு, பித்தம். இது வளர்சிதை மாற்றம் மற்றும் வெப்பத்தின் ஆற்றல். நமது செரிமானத்தின் ரசவாதம் இதுவே. மூன்று, கபம். இது உடலின் கட்டமைப்பு மற்றும் மூட்டுகளின் நெகிழ்வுத்தன்மையை பராமரிக்கும் ஆற்றல். ஆரோக்கியம் என்பது ஒரு தேக்கமான நிலை அல்ல, அது ஒரு நடனம் என்று சரகர் கற்பித்தார். இந்த மூன்று ஆற்றல்களும் ஒத்திசைவாக செயல்படும்போது நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம். அவற்றின் தாளம் குறையும் போது நோய் உள்ளே நுழைகிறது. நவீன அறிவியல் இன்று இவற்றை நரம்பு மண்டலம், வளர்சிதை மாற்றம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம் என்று அழைக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சரகர் இவற்றை இயற்கையின் காற்று, பித்தம் மற்றும் கபத்துடன் ஒப்பிட்டார். நாம் இயற்கையிலிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல என்பதையும், பிரபஞ்சம் எதனால் உருவாக்கப்பட்டதோ அதே பஞ்சபூதங்களால் தான் நாமும் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் அவர் நமக்கு நினைவூட்டினார்.
மரபணு அறிவியலின் முன்னோடி. சரகரின் ஆய்வுகளில் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், அவர் காலத்தை விடவும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னோக்கி சிந்தித்தார் என்பதுதான். கிரெகர் மெண்டல் மரபணுவியலை பற்றி படிப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சரகர் வித்து என்ற பீஜா பற்றி பேசினார். பெற்றோரின் வித்தின் தரமே குழந்தையின் குணாதிசயங்களையும் பிறவிக் குறைபாடுகளையும் தீர்மானிக்கிறது என்று அவர் கோட்பாடு வகுத்தார். நமது முன்னோர்களின் வரைபடத்தை நாம் நமக்குள் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்திருந்தார். மருத்துவ அறநீதி. ஆன்மாவில்லாத அறிவியல் வெறும் வெற்று கூடு என்பதை சரகர் அறிந்திருந்தார். மருத்துவ உலகின் தந்தை என கருதப்படும் ஹிப்போக்ரிட்டஸுக்கு முன்பே ஒரு மருத்துவர் பின்பற்ற வேண்டிய அறநிலைகளை சரகர் வகுத்தார். மருத்துவர் என்பவர் அறிவின் விளக்காக இருக்க வேண்டும் என்று அவர் நம்பினார். நோயாளியின் வாழ்க்கை நிலை, உணவு, காலநிலை மற்றும் மனநிலையை புரிந்து கொள்பவரே உண்மையான மருத்துவர் என்று அவர் வலியுறுத்தினார். நோயாளிகளின் அந்தரங்கத்தை மதிக்க வேண்டும் என்றும் அவர்களிடம் மென்மையாக பேச வேண்டும் என்றும் அவர் கட்டளையிட்டார். இதயத்தின் கட்டமைப்பு. உடல் அமைப்பு பற்றியும் அவருக்கு தெளிவான புரிதல் இருந்தது. பற்கள் உட்பட மனித உடலில் முன்னூற்று அறுபது எலும்புகள் இருக்கின்றன என்று அவர் கணக்கிட்டார். வாழ்க்கையின் மையம் இதயம் என்பதை அவர் கண்டறிந்தார். இதயத்திலிருந்து உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் சத்துக்களை கொண்டு செல்லும் பதிமூன்று முக்கிய குழாய்களான ஸ்ரோத்தஸ் பற்றி அவர் விவரித்தார். உடலை ஒரு நதியாகவும் இதயத்தை அதன் ஊற்றாகவும் அவர் கருதினார். வரும் முன் காப்பதே முக்கியம். சரகரின் பாரம்பரியத்திலிருந்து நாம் ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளதாக இருந்தால் அது இதுவாகத்தான் இருக்க வேண்டும். நோய் வந்த பிறகு சிகிச்சை பெறுவதை விட அது வராமலேயே தடுப்பது சிறந்தது. அவர் தினச்சரியா என்ற வாழ்க்கை முறையை உருவாக்கினார். உடற்பயிற்சி, தியானம், தூய்மை மற்றும் நற்பண்புகள் நிறைந்த வாழ்க்கைக்கு அவர் அதிக முக்கியத்துவம் அளித்தார். இன்று நாம் பேசும் வெல்னஸ் மற்றும் ஹோலிஸ்டிக் ஹெல்த் ஆகியவற்றின் அடித்தளம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பயணியால் அமைக்கப்பட்டது. ஆச்சாரிய சரகர் வெறும் மருத்துவர் மட்டுமல்ல, வாழ்க்கை என்பது ஒரு சமநிலை என்பதை உலகுக்கு காட்டிய தீர்க்கதரிசி. முடிவுரை. மருத்துவ இந்தியாவின் தந்தை. ஒருவேளை மருத்துவ அறிவியலின் தந்தை என்றும் இவரை சொல்லலாம். நவீன உலகின் பரபரப்புகளுக்கு இடையே நாம் மறந்து போன ஒரு மாபெரும் உண்மையை சரகர் நமக்கு வழங்கினார். ஆரோக்கியம் என்பது மருத்துவமனைகளிலிருந்து வாங்கக்கூடிய ஒன்று அல்ல, அது நமது தினசரி வாழ்க்கை முறை. நாம் குடிக்கும் தண்ணீரில், நாம் வளர்க்கும் எண்ணங்களில், இயற்கையுடன் இணைந்து நாம் பின்பற்றும் தாளத்தில், அதில்தான் ஆரோக்கியம் குடியிருக்கிறது. எனவே சரகரின் இந்த தரிசனம் உங்கள் வழிகாட்டியாக இருக்கட்டும். விளக்கு அணையத் தொடங்கும் போது எண்ணெய் தேடி ஓடாதீர்கள். வெளிச்சம் இருக்கும்போதே உங்கள் விளக்கை பராமரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உலகின் மிகப்பெரிய மருத்துவர் நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கடைபிடிக்கும் விவேகம்தான் உங்கள் மிகப்பெரிய மருந்து. அவரின் அந்த சக்தி வாய்ந்த மெசேஜை மீண்டும் ஒரு முறை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடல் ஆலயம், ஆனால் அதன் சிற்பி நீங்கள்தான்.